நாம தவறு செய்துகிட்டே ஆனா மத்தவங்க எல்லாம் இப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு தர்மத்தை போதிச்சுக்கிட்டே இருப்போம். தப்பு தப்பா ஏதோ செய்துக்கிட்டே இருப்போம். ஆனா பேசும்போது மட்டும் வேற விதமா பேசிக்கிட்டே இருப்போம். இது எல்லா இடங்கள்லயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப என்ன கேக்குறாங்க, இந்த மாதிரி நாம வந்து தப்பு செஞ்சுக்கிட்டே நாம வந்து தப்பு செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இப்படி இருக்கும், அவங்களும் அதே தான் செய்துட்டு இருப்பாங்க. அப்ப உணர்ந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த vethathiri maharishi நமக்கு கொடுக்கின்றாங்க.
தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர். தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர்.
அவங்களுடைய துணிவு வந்து அவங்களுடையது இல்லை, ரோல் மாடலாக வந்து நீங்க மாறிட்டீங்க. நீங்க ரோல் மாடலாக ஆன காரணத்தினால இவங்களே வந்து இப்படி சொன்னாங்க, ஆனா அவங்களே இப்படி செய்துட்டு இருக்காங்க இல்லையா, நான் ஏன் செய்யக்கூடாது? ஏன்னா அவங்க வந்து தப்ப செய்துக்கிட்டே இருக்காங்க, ஆனா சரியாக இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கும்போது அப்ப நானும் அப்படித்தானே வாழணும் அப்படிங்கிற அவங்களுடைய அறிவுக்கு ரோல் மாடலா மாறிடுது. ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவருன்னு சொன்னோம்னா வந்து அவங்கள ரோல் மாடலா பார்ப்பாங்க. அப்படி மாறி போச்சு. அதை உணரணும் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன செய்யணும், ஒரு விஷயத்த சொல்றோம்னு சொன்னோம்னா அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி நாம அதை ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறது தான் சாதனை மார்க்கம் அப்படின்னு vethathiri maharishi சொல்லக்கூடியது. சாதனை மார்க்கம், போதிக்கிறது இல்லை. நீங்க செய்யுங்க, செய்யும்போது தானா மாறும். ஒரு கதை கூட உண்டு, நடந்த கதை தான். ராமகிருஷ்ணர் அவர்கிட்ட, பரமஹம்சர் ராமகிருஷ்ணர் இருந்தார் இல்லையா, ஒரு குழந்தைய கூட்டுட்டு வந்தாங்களாம். அவங்க கூட்டு வந்து ரொம்ப எக்கச்சக்க ஸ்வீட் சாப்பிட்றாப்புல இந்த குழந்தை, என்ன பண்றதுன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அவர் அதுக்கு பதில் சொல்லலையா. போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. 2 நாள் கழிச்சு வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அவர் சொல்றாராம், ஏன் இந்த 2 நாள் அவர் வந்து இது பண்ணியிருக்காருன்னா, முதல்ல அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அவர் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தது. டக்குன்ட்டு இதை சொன்ன உடனே, இதை சொல்றதுக்கு முன்னாடி நாம யோசிக்கணும் இல்லையா அப்படிங்கிறத அவர் யோசிச்சிருக்காரு. அதனால தன்னை மாத்திக்கிட்டாரு, அதுக்கப்புறம் சொல்றாரு. அப்ப அந்த சொல்லும் பொழுது என்னன்னா, தனக்குள்ளாக இருந்து வரும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்குள்ளார போய் வேலை செய்யும் அப்படிங்கிறாங்க.
எப்படி துணிஞ்சு அவங்க தவற செய்வாங்களோ, அதே மாதிரி துணிஞ்சு அவங்களுக்குள்ளார அவங்க நல்லவங்களாக வந்து மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர். தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர்.
புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்ப நாம அவங்களும் நம்மளை போலயே அப்படியே அந்த தர்மத்தை பேசிக்கிட்டே தவறுகளை செய்யக்கூடாதுன்னா நாம மாறிக்கணும். நாம சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருந்து செய்தோம்னா அதனாக வருவது தர்மமே எங்கும் நிலவும். ஸோ தர்மர்ன்ட்டு ஒன்று புதுசாக வர வேண்டியதில்லை, எல்லோரும் தர்மராக மாறிவிடுவார்கள். அந்த மாறினா எப்படி இருக்கும் அந்த உலகம்? அந்த உலகத்துல அமைதி எப்பொழுதுமே நிலவும். அப்ப இந்த மார்கழி மாதத்துல அமைதியை பழகவும், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளம்.
தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர். தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர்.